6 அடிக்கு மேலே ஒரு மனிதனை பொச்சா அதோட எஃபெக்ட் வந்து மேலே வந்துரும்ன்றது தான் 6 அடி தோண்டி புதைக்கணும்னு சொல்கிறாங்க. நான் 6 அடி தோண்ட தான் முடியும். இங்கே இப்போ புதைக்கிறதுலாம் இல்லை பெரும்பாலும். 6 அடி தோண்டினா கூட ஒரு மனிதன் இறங்கி வெட்டியான் புதைக்கிறான்னா அவன் இவ்வளோ தூரம் இருப்பான், 6 அடி போச்சிரும். அதையே சுற்றி என்ன இவ்வளோ ஆழம் கம்மியாகுது, அது கம்மியாகுது, இது கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு இங்கே சண்டை வாங்குவானுங்க. அது ரொம்ப சகிப்புத்தன்மான ஒரு வேலை. வெட்டியான் வேலைன்றது ஒரு ரொம்ப சகிப்புத்தன்மான ஒரு வேலை.
அடிப்படிலாம் வந்திருக்குதா? ஒவ்வொருத்தன் திட்டுறத ஓரளவு பொறுத்துப்போம்.
நிறைய சண்டை நடந்திருக்கு, கொஞ்சம் நஞ்ச சண்டை இல்லை. இந்த வெட்டியான் வேலையில இந்த வெட்டியான் வேலை செய்யறவனை பற்றி நான் தோற்றத்தை ஆக்ரோஷமா வச்சுன்னு இருப்பான். ஏன் அந்த ஆக்ரோஷம்னா, 2 கம்பளம் இந்த மாதிரி ஸ்பைக்கோ இந்த மாதிரி நாங்கள் இருக்குதுன்னா நான் சண்டை போடுவேன்னு சொல்றதுக்காக தான் அந்த வேலை. நாங்கள் ரொம்ப கோட்டு சூட்டு டையெல்லாம் போட்டுன்னு அப்பாவுமே நின்னா சாவுல வரவங்களாம் எங்களை அடிப்பான். அப்போ அதனால வெட்டியான் வேலை செய்கிற எல்லாருமே கொஞ்சம் ஆக்ரோஷமா, எங்களை நாங்கள் ஆக்ரோஷமா வச்சுப்போம். எல்லா வெட்டியா வேலை செய்கிறவங்களும் நாங்கள் அப்படிதான் இருப்போம். அதுக்கு காரணம் இதுதான்.